Hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
சென்னை திருவொற்றியூரில் தனியார் தொழிற்சாலை டயர் தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலையில் பயிற்சியாளராக பணிபுரியும் சுமார் அறுபத்தி ஏழு ஒரு பேரை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவொற்றியூர் மார்க்கெட் பகுதியில் உள்ள தொழிற்சங்க கட்டிடத்தில் எழில் கரோலின் தொழிற்சங்க தலைவர் எழில் கரோலின் தலைமையிலும், அதே போன்று சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தொழிற்சங்க நிர்வாகிகள் தலைமையிலும் இன்று தொழில் தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் தொழிலாளர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தொழிற்சங்க கட்டிடத்தில் அமர்ந்து பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நான்கு வருடத்தில் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று இருந்து வரும் நிலையில் ஏழு வருடங்களாகியும் இதுவரை அவர்களை பணி நிரந்தரம் செய்யாததால் மிகுந்த சிரமத்துக்குள்ளாவதாகவும் பணி சுமை மற்றும் குடும்ப சூழல் காரணமாக மிகவும் பாதித்து வருவதாகவும் கருத்தில் கொண்டு நிர்வாகத்திடம் கேட்டபோது அவர்கள் மெத்தன போக்கினை கண்டிக்கும் விதமாகவும் பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தொழிற்சங்க நிர்வாகி நிர்வாகிகள்
ஜீப் ரிப்பேர் பண்ணி நம்ம.
உமாபதி, விவரங்களுக்கு நன்றி.